வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
உலகநாயகன் அவர்களின் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களின் டைரக்ஷன்ல வேர்ல்டு ஃபுல்லா எப்ப இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படம் தான் இந்தியன் டூ. இந்த படம் வர பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வர பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த இந்தியன் டூ படத்தோட டிக்கெட் புக்கிங் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நேற்று தான் சில தேட்டர்ஸ்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் வெளிநாடுகள் எல்லாம் ஜூன் இருபத்தொன்னாம் தேதியே இந்த படத்தோட ஃப்ரீ புக்கிங்கை தொடங்கியிருக்காங்க. வெளிநாடுகளில் ஃப்ரீ புக்கிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த படம் அஞ்சு கோடிக்கு மேலே இந்த படம் வசூலாயிருக்கு. இந்த இந்தியன் டூ படத்தோட பட்ஜெட் இரநூத்தம்பது கோடி. இந்த படம் எப்படியும் ஒரு ஆயிரம் கோடி வசூலாகும்னு இந்த படத்தை எடுத்த லைக்கா நிறுவனம் ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்தியன் டூ படத்தில் உலகநாயகன் அவர்கள், சித்தார்த், பிரியா பவானி சங்கர், எஸ் ஏ சூர்யா அவர்கள். அதே மாதிரி இந்த இந்தியன் டூ படத்தில் மூன்று மறைந்த நடிகர்களை மறுபடியும் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. மரங்களின் நாயகன் சின்ன கலைவாணன் விவேக் அவர்கள், நெடுமுடி வேணு, மனோபாலா அவர்களை மறுபடியும் இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்காங்க. இந்த படம் எல்லா ஆடியன்ஸையும் கவர்ந்து ஆயிரம் கோடி லைக்கா நிறுவனம் நினைச்ச மாதிரி உலக நாயகன் அவர்களோட இந்தியன் டூ திரைப்படம் வசூல் சாதனையை பண்ணுதா இல்லையான்னு பன்னெண்டாம் தேதி இந்த படம் திரைக்கு வெளியானதுக்கு அப்புறம்தான் தெரியும். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ உலக நாயகன் அவர்களோட இந்தியன் டூ படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.